தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen. Contact nine eight four zero six three nine six four eight.
குற்றம் செய்யாத ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் முன்னாடி ஒரு அசிங்கப்படுறதோ இல்ல அதற்கான தண்டனையை கிடைக்கிறதோ அவங்களுக்கு அது வந்து வாஸ்துல இருந்து அதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
ம். ம். நூறு சதவீதம் வாஸ்து தவறாக இருந்தால் மட்டும்தான்
ம்.
ஒவ்வொரு வீட்டை ஆய்வு செஞ்சால் இது ஏன் இவருக்கு போய் மாட்டினார், இவருக்கு இவருக்கு என்ன தொடர்புன்னு பார்த்தா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு.
ம்.
நீங்கள் அங்கே பார்க்க போகிறப்போ கவனமாக இருக்கணும், கவனமாக போங்க, ஒரு சில விஷயங்களை சொல்லி இதுதான் அங்கே பண்ணக்கூடாது, பார்த்து போங்கன்னு சொல்கிறாரு.
ம்.
ரைட் ஓகேன்ட்டு தான் நாங்கள் போய் பார்க்குறோம். பார்த்துட்டு அந்த வீடு வாஸ்து பார்த்துட்டு வர்றோம். அடுத்த நாளே வாஸ்து என் டீமில் வாஸ்து பார்க்க போகிறோட தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்துக்காரன் கேஸ் போடுறான். இவர் போலீஸ் ஸ்டேஷன் போகிறார். இன்னொருத்தர் கரெக்டாக ஒரு வருஷம் கூட ஆகலை இறந்துட்டார். வாஸ்து எல்லாருமே இன்றைக்கி படிச்சிடலாம், பார்த்துடலாம், சம்பாரிச்சிடலாம், நிறையா இன்றைக்கி போயிட்டுருக்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு தவறான வீடு வாஸ்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பு வந்து அந்த வாஸ்து பார்த்தவங்களுக்கு நூறு சதவீதம் ஏற்படுது. அம்மா அப்பாவோட இவர் வந்து சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு அமைப்பு இருக்கும். நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வாஸ்து அமைப்பை மாற்றி கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறீங்க.
ம்.
இழப்புகள் இல்லாத வாஸ்துல வெற்றி பெறவே முடியாது.
ஓகே.
ஒன்று, வாஸ்துல மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா தாய் தந்தை யார் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க.
ஓகே சரி
ரகசியங்களை வெளியில் யார் சொல்கிறாங்களோ, ரகசியங்களை யார் கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையெல்லாம் சரியாக இருக்கிறது இல்லைங்க.
சார். இப்போ வந்து குற்றம் செய்யாத ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் முன்னாடி ஒரு அசிங்கப்படுறதோ இல்லை அதற்கான தண்டனையை கிடைக்கிறதோ அவங்களுக்கு அது வந்து வாஸ்துல இருந்து அதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
ம் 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 நூறு சதவீதம் வாஸ்து தவறாக இருந்தால் மட்டும்தான் பிறரால் பாதிக்கப்படுவார்.
ம்.
இவர் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வந்து நல்ல மனிதர் தான், அவர் எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டார்.
ஓகே. ம்.
ஆனால் சம்பந்தம் இல்லாத வேற ஒருத்தர்னால எங்கேயோ இருக்கிறவர், அவருக்கு இவருக்கு தொடர்பே இருக்காது, அவர்களால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னாலே வாஸ்து தவறான வீடுகள் தான்.
ம்ஹும்.
அந்த வீடுகள்லாம் எப்படி இருக்கும்னா வடமேற்கு தலைவாசல் இருக்கும், தென்மேற்குலேயும் தலைவாசல் இருக்கும்.
ம்ஹும். சரி.
இப்போது பழங்கால வீடுகள் எல்லா வீடுகளுமே உச்ச வாசல் அப்படிங்கிறது கிடையாது, மத்திய வாசல் கொடுப்போம். இந்த மத்திய வாசல், மத்திய பகுதியில் வாசல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்போ நீங்கள் இந்த ஒட்டி ஒட்டி வீடு வருது இல்லைங்களா, தொடர்ந்து வீடுகள் வருது இல்லையா, இந்த மாதிரி வீடுகள் தான் இந்த பாதிப்புகளை பெரும்பாலும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
இது சமீபத்தில் கூட இது நடந்தது தான்.
ம்.
திருச்சியிலையும் கூட இதே தான் நடந்துச்சு. அவருக்கும் அந்த குற்றத்திற்கும் தொடர்பே கிடையாது. அவர் வீடு வடமேற்கு வடக்கு வாசல், தென்மேற்கு தெற்கும் தலைவாசல்.
ஓகே. ம்.
இவர் வந்து ஒரு கேஸில் மாட்டுறாரு, அந்த கேஸில் வந்து பாதிக்கப்படுறாரு, அந்த கேஸுனாலேயும் இறந்தும் போயிட்டார்.
ம்.
இதற்கு காரணம் வீடு தான். தவறான வீடுகள் தான் தவறான எண்ணங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி வாஸ்து தவறான அமைப்புள்ள வீடுகள் தான் பிறரால் பாதிப்புகளையும் கொடுக்கும்.
ம். ஓகே.
இது கடந்த கால வீடியோலையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். கடந்த ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நாங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வட மாவட்டத்தில் ஒரு வீடு வா வாஸ்து பார்க்க போகிறோம். அந்த வீடு பார்த்திங்கன்னா அந்த இடம் வீடு நூறு சதவீதம் வாஸ்துப்படி கட்டப்பட்டிருந்துச்சு.
ம். ஓகே.
அது மிகப்பெரிய ஒரு வாஸ்து நிபுணர் தான் அமைச்சு கொடுத்துருந்தாங்க.
ம்.
ஆனால் அந்த இடம் தப்பு. அந்த இடம் பார்த்திங்கன்னா தென்மேற்கு வெட்டுப்பட்ட இடம், வடகிழக்கு வெட்டுப்பட்ட இடம், தென்கிழக்கு ரோடு, வடக்கு பகுதியிலையுமே ரோடு.
ம்.
அப்போது அந்த வீடு வந்து வாஸ்து தவறா அப்படின்னு சொல்லி நிறைய வாஸ்துக்காரர் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துருக்காங்க. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 கேஸில் பாதிக்கப்பட்டு சிறை தண்டனை அனுபவிக்க அனுபவிச்சுட்டு இருக்கார்.
ம். ம்.
அவர் வந்து அவருக்கும் அந்த குற்றத்திற்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் நம்மகிட்ட சொன்னது, இவருக்கும் அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க, இவர் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தார், சம்மந்தம் இல்லாத இவரை கூப்பிட்டு போய் இவர் பேசி அங்கே இவர் மாட்டிக்கிட்டார், சொன்னவன் எல்லாமே தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்போது இவருக்கும் அந்த குற்றத்துக்கு தொடர்பே இல்லாத ஒருத்தர் ஏன் மாட்டுறார் அப்படின்னா அந்த இடம்தான் அவரை வந்து பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குது.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த குற்றத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது வந்து இந்த வாஸ்துவை சரி செய்யும் போது அதுல இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இல்லை ஒருத்தருக்கு வந்து ஒரு பத்தாண்டோ இருபது ஆண்டோ தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா எப்படி விடுபட முடியுங்கிறீங்க?
ஓகே. அதுக்கப்புறம் அதை மாத்தியும் கூட.
அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் அவரோட தாய் தந்தைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும், அவ்வளோதான்.
ம். ம். ஓ.
இப்போது இந்த குற்றம்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு அமானுஷ்யமாக நடந்துச்சு. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்லாம் நான் நிறையா டைம் வந்து
ம். நினைச்சிருக்கேன்.
இறைவனோட வேண்டிக்கிட்டதும் கூட உண்டு. இந்த அந்த அந்த குற்றம் அப்படிங்கிற தொடர்புடையது இவர் மட்டும் இல்லை, இவர் கூட யார் யாரெல்லாம் சரௌண்டிங்கில் இருந்தாங்களோ அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினாறு பேர் பதினேழு பேர் இதில் தொடர்புடையவர்களாக அந்த குற்றத்தில் சேர்க்கப்படுறாங்க.
ம்.
அந்த குற்றத்தில் சேர்க்கப்பட்ட அந்த பதினாலு பேர்த்துக்குமே திருமணம் ஆகிருந்துச்சு.
ம்.
திருமணமாகி அந்த பதினேழு பேருமே டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ஓ.
அந்த பதினேழு பேர்த்தோட வீடுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது.
ம்.
அந்த பதினேழு பேர்த்தோட ஜாதகமே அதே மாதிரி இருந்துச்சு. இதுதான் ஒரு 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 அமானுஷ்யமான விஷயங்கிறது இதுதான்.
ம்.
ஒவ்வொரு வீட்டை ஆய்வு செஞ்சால் இது ஏன் இவருக்கு போய் மாட்டினார், இவருக்கு இவருக்கு என்ன தொடர்புன்னு பார்த்தா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு.
ம்.
இவங்க எதுக்காக போய் எது நடக்கூடாதுன்னு நினச்சாங்களோ இன்றைக்கி அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
எதுக்காக இவங்க போராடினாங்களோ நடக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அது எல்லா குடும்பத்துலேயும் இன்றைக்கி அதுதான் தொடர்பாக வந்துருச்சு.
ம்.
ஏதோ ஒரு உள்ள ஒரு சூட்சமம் வச்சு பேசுற மாதிரி இருக்கு சார்.
ஆமாம்,
என்ன சார்?
இல்லை இது இது வந்து நம்ம வெளிப்படையாக சொல்லக்கூடிய விஷயங்கள் இல்லை, அதனால சொல்கிறேன் நான்.
ம்.
நம்ம இது வெளிப்படையாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸு, இது ஒரு பெரிய லெவலில் இது நடந்துகிட்ருக்கு.
ம்ஹ்ம்.
அதற்கான தீர்வை நோக்கி பயணப்படுறாங்கன்னா இப்போது அதில் இப்போ ஒரு இந்த பதினேழு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இந்த பதினேழு பேருமே அதில் தொடர்புடையவங்களாக கருதப்பட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
இதில் எல்லா வீடும் மாற்ற முடியுதான்னா அஞ்சு வீடு மாற்றணும். அந்த அஞ்சு பேருமே இன்றைக்கி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வந்து தண்டனை பெற்று வெளியில் வந்துட்டாங்க.
ஓகே. ம்.
மிச்சம் பதினாலு பேர் இருக்காங்க. ஒரு விஷயத்தை செய்கிறப்ப அந்த இடத்துல பதினாலு பேருமே ஒரே டயத்துலேயே பண்ணுவாங்களான்னா கிடையாது.
ம்.
ஆனால் அந்த வீடு என்ன பண்ணுதுன்னா இவங்களை சம்மந்தம் இல்லாத கொண்டு போய் சேர்த்து விடுது. இதில் இன்னொரு பெரிய ஒரு அற்புதமான விஷயம்னா, அந்த வீடு வாஸ்து பார்க்குறதுக்கு போகிறோம்.
ம்.
அந்த வாஸ்து பார்க்க போகிறதுக்கு ஒரு நாங்கள் ஒரு நாலு பேர் எங்கள் டீமில் போகிறோம். டீமில் போயிட்டு போகிறப்பவே நண்பர் ரவிரமணா அவர்கள் சொல்கிறார், நீங்கள் அங்கே பார்க்க போகிறப்போ கவனமாக இருக்கணும், கவனமாக போங்க, ஒரு சில விஷயங்களை சொல்லி இது இது அங்கே பண்ணக்கூடாது, பார்த்து போங்கன்னு சொல்கிறாரு.
ம்.
ரைட் ஓகேன்ட்டு தான் நாங்கள் போய் பார்க்குறோம். பார்த்துட்டு அந்த வீடு வாஸ்து பார்த்துட்டு வர்றோம். அடுத்த நாளே அந்த வாஸ்து பார்க்க என் டீமில் இருந்தவருக்கு சம்மந்தம் இல்லாத அவர் தோட்டத்து வாஸ்து, என் டீமில் வாஸ்து பார்க்க அவரோட தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்துக்காரன் கேஸ் போடுறான்.
ம்.
இவர் போலீஸ் ஸ்டேஷன் போகிறார்.
ஓ!
அந்த கர்மாங்கிறது அங்கே தான் வேலை, அவ்வளோ வேலை செய்யுது.
வாஸ்து பார்க்க போறவங்களுக்கே பாதிப்பு ஏற்படுது.
ஆமாம், வா வாஸ்து பார்க்க போகிறவர் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கோர்ட்டு ஸ்டேஷனும் வீடு நனைஞ்சார்.
ஓ!
இன்னொருத்தர் கரெக்டாக ஒரு வருஷம் கூட ஆகலை, இறந்துட்டார். இது நீங்கள் என்னன்னு சொல்கிறது? வாஸ்து வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. வாஸ்து எல்லாருமே இன்றைக்கி படிச்சிடலாம், பார்த்துடலாம், சம்பாரிச்சிடலாம், நிறையா இன்றைக்கி போயிட்டுருக்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நீங்கள் ஒரு தவறான வீடு வாஸ்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பு வந்து அந்த வாஸ்து பார்த்தவங்களுக்கு நூறு சதவீதம் ஏற்படுது. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடு திருப்பூரில் வாஸ்து பார்க்குறேன்.
ம்.
பார்த்துட்டு வந்து வந்துட்டு ஒரு ஒரு சேனலுக்கு தான் இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்க போகிறேன். அந்த அந்த பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு பார்க்க போகிற வரைக்கும் எந்த விதமான ஒரு சின்ன ஒரு ஒரு இதுவும் கூட இல்லை, ஒரு வயிற்று வலியோ சளி காய்ச்சல் எதுவுமே இல்லை.
ம்.
முடிச்சுட்டு போய் அங்கே போய் அங்கே உட்கார்றேன், அந்த சேனல் பேசலான்ட்டு உட்கார்றேன். தொடர்ந்து சளி, அப்படியே தலைவலி, சளி வந்துகிட்டே இருக்குது, ஒரு மாதிரி ஃபீவரிஸாக இருக்குது.
ம்.
கடைசி வரைக்கும் பேசவே முடியல. ஒரு வாரம் நான் எங்கேயுமே போகல, பெட் ரெஸ்ட்டு. அந்த வீடும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. நமக்கு என்ன பாதிப்பை கொடுக்கணும், அந்த வீட்டில் இருக்கிறவங்க நல்லா தான் இருக்கார் ஜம்முன்னு.
ஆ.
அவருக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவு கடன் கடன் ஆமாம் ஆமாம் மாற்றங்கள் வந்து யார் சொல்கிறா?
அப்போ வீட்ல இருக்கவங்களுக்கு இப்ப நீங்க சொல்லும்போது வீட்ட நீங்க பாத்துட்டு வந்ததுக்கே இந்த அளவுக்கு பாதிப்புன்னா, அப்ப அந்த வீட்ல ஓகே.
அந்த இடம் என்னென்னா நம்ம தான் போய் மாற்றம் சொல்ல போகிறோம்.
ம்.
இவன் பாதிக்கப்படணும், மிகப்பெரிய கடனில் இருக்கணும், மிகப்பெரிய அந்த குடும்பத்தில் ச கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரணும், அம்மா அப்பாவோட இவர் வந்து சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு அமைப்பு இருக்கும்.
ம்ஹ்ம். ம்.
நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வாஸ்து அமைப்பை மாற்றி கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறீங்க, அந்த கடன் தொல்லையிலேருந்து விடுபட வைக்கிறீங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னா, ஸோ அவருக்கு வர்ற பாதிப்பை நீ பாதி ஏற்றுக்குப்பான்னு சொல்லி அப்படியே எங்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுதில்ல.
அப்போ ஒரு கியூரியாசிட்டி இருக்கு சார் இப்போ.
ஆமாம்,
அப்போ நீங்க மறுபடியும் நீங்க வந்து அந்த வீட்ல போய் சரி சரி செஞ்சு கொடுத்தீங்களா? இல்ல அதோட நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க?
நான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த வீட்டு பக்கம் நம்ம போவோமா?
ம்.
அவர் திரும்ப கூட ஃபோன் பண்ணுறப்ப கூட ஐயா நீங்கள் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தவிர்க்கிறோம். ஒரு சில இடங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியலைங்க.
ம். ஓகே. இப்ப யாருமே அந்த வீட்டுக்கு போனாலும் இந்த மாதிரியான பாதிப்புகள் தான் இருக்கும்.
கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும், இருக்க தான் செய்யும். அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
இப்ப எல்லாருமே வாஸ்து ஓகே.
இப்போது வாஸ்துல நீங்கள் இந்த வாஸ்தை எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழங்கால வாஸ்து முறையிலெல்லாம் நீங்கள் எல்லாருமே புத்தகத்தில் இருந்துச்சு, மயன் வாஸ்து, இன்னொருத்தர் வாஸ்து சொன்னார், இன்னொருவர் வாஸ்து கற்றுக் கொடுத்தாரு, வாஸ்துல ஜாம்பவானாக இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த வாஸ்து துறைக்கு வரணும் அப்படின்னீங்கன்னா இழப்பை சந்திக்க நீங்கள் ரெடி ஆகிக்கணும்.
ம். ம். ம்.
இழப்புகள் இல்லாத வாஸ்துல வெற்றி பெறவே முடியாது.
ஓகே.
ஒன்று, வாஸ்துல மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா தாய் தந்தை யார் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க.
ம்.
இல்லைன்னா கணவன் மனைவி திருமணம் அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறியை கொண்டு வந்துடும். இல்லை கணவன் மனைவியாக இருந்தாங்கன்னா பிரிவை கொடுத்துரும்.
ம்.
யாரோ ஒருத்தர் இறந்துருவாங்க, இல்லை பிரிஞ்சிருவாங்க, இல்லை டைவர்ஸ் ஆயிரும். அப்படி இல்லைன்னா குழந்தை இருக்காது.
ஓகே.
பத்து வருடம் இருபது வருடம்லாம் அந்த வாஸ்து துறையில் இருக்கிறவங்களுக்கு குழந்தை இல்லை, இல்லைன்னா திருமணத்தை தடையை கொடுத்துருது. இதை நம்ம தற்காலத்தில் சொல்கிறதுனால நிறைய பேர்த்தினால ஏற்றுக்க முடியல. நீங்கள் நீங்கள் வாஸ்து வந்து ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. இந்த வாஸ்து வந்து கற்றுக் கொடுக்க வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களோட வாழ்க்கையெல்லாம் பரிதாபத்துக்குரியது. ஏன் வாஸ்து வகுப்புன்னு சொல்லி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
வாஸ்து வகுப்புன்னு பணம் வாங்கிட்டு எடுத்தால் அது என்ன பண்ணுங்கிற சொல்லி தெரியும். கடந்த முப்பது ஆண்டுக்கு முன்னாடிலாம் வாஸ்து வகுப்பு எடுத்தவங்களோட நிலைமையில எடுத்தீங்கன்னா இன்றைக்கி பரிதாபமாக இருக்குது.
ம்.
அவங்களோட குடும்ப பின்னணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியெல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கவே இல்லைங்க.
ஸோ அப்ப கூட ஏன் சார் அவங்க அந்த தொழிலை விடாம இருக்காங்க?
அவங்களுக்கு குழந்தை இருக்குது, ஒரு குழந்தை ஆண் இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, கணவன் மனைவி இருக்காங்க.
ஆ.
ஆனால் கணவன் மனைவி சேர்ந்து இருக்க முடியல.
ம்.
இவர் ஒரு பக்கம் இருக்காரு, மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க.
இப்ப நீங்க சொல்லும் போதே வந்து இப்ப அவ்வளவு பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், பாதிப்பு இருக்குது. இது வந்து வாஸ்துங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா பிரபஞ்ச ரகசியங்கள்ங்க. வாஸ்து, ஜோதிடம், ஜோதிடம் வந்து ரகசியம் கிடையாது. அது வந்து எழுதப்பட்டு சொல்லப்படுற கோள்களை வந்து ஆற கோள்களை வந்து கனெக்ட் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் வாஸ்து வந்து ரகசியம். நீங்கள் பிரபஞ்ச ரகசியத்தை சொன்ன யாருமே உயிரோடு இல்லை இன்னைக்கு. நீங்கள் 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 கடந்த அப்படியே நீங்கள் யூடியூப்பில் போய் எடுத்தீங்கன்னா எத்தனையோ கண்டுபிடிப்புகள் வந்து உலகளாவிய கண்டுபிடிப்புகள், மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள். இந்த தண்ணியில் ஓடக்கூடிய இன்ஜின்லாம் வந்து பல ஆண்டுகளுக்கு பல ப பத்து ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அவன் உயிரோடு இல்லை.
ம்.
மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சவங்க யாருமே உயிரோடு இல்லைங்க இன்னைக்கு.
Okay sir.
ரகசியங்களை வெளியில் யார் சொல்கிறாங்களோ, ரகசியங்களை யார் கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையெல்லாம் சரியாக இருக்கிறது இல்லைங்க.
Okay sir. இப்போ நீங்க சொல்லும்போது இப்போ வாஸ்து நிபுணரா ஒருத்தர் இருக்கு இருக்கு வந்து இவ்வளவு வந்து பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம் ம்
இப்போ ஒருத்தர் வந்து வாஸ்து நிபுணரை தேடி போறாங்க, சரி செய்யணும் அப்படின்னா எல்லாருமே போனாங்க போவாங்க இல்லையா?
ம் ம் ம்
இப்போ நீங்க சொன்ன அந்த வீடு கூட அவங்க வந்து சரி செய்யணும் அப்படின்னா போயிருப்பாங்க.
ம் ம்
அப்போ அவங்களுக்கான சொல்யூஷனே இல்லைன்னா அவங்க ஏன் வாஸ்து பாத்துக்க பார்க்கணும்?
அந்த வாஸ்து தேடி போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்க. அதான் அந்த வாஸ்து நிபுணர் தானே அதை ஏற்றுக்கிறான்.
ம். இல்ல அப்போனா அவங்க ஏன் வாஸ்து தேடி போகணும்னு கேக்குறேன்.
இல்லைம்மா, இப்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் சரி பண்ணுறதுக்கு வாஸ்து நிபுணரை தேடி போகிறீங்க. இந்த வாஸ்து நிபுணர் உங்களுக்கான தீர்வை கொடுக்குறாரு. இந்த பாதிப்பை தான் அந்த வாஸ்து நிபுணர் எடுத்துக்கிறாருங்கிறேன்.
ம்.
உங்களுடைய பாதிப்புகளை ஏற்றுக்கொள்பவர் தான், உங்களுடைய பாதிப்புகளை பூரா எடுத்துக்கிறவர் தான் இந்த வாஸ்து நிபுணருங்கிறேன்.
ஏன் சார்? ஆனா அந்த அதுக்கான சொல்யூஷன் கொடுக்காமயே அதை பாதியிலே விடும்போது என்ன?
சொல்யூஷன்லாம் கொடுக்குறாங்க.
ஓகே.
அதை வந்து வீட்டை மாற்றி அமைச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த வாஸ்து நிபுணர் பாதிக்கப்படுவார்.
ம். ம்.
பெரும்பாலான இடங்கள்ல அதனால தான் வீடுகளை மாற்ற முடியறதெல்லாம் மாற்றி அமைச்சாலும் பலன் கிடைக்காது. காரணம் என்னென்னா இந்த வாஸ்து நிபுணருக்கும் இவங்களுக்கான தொடர்பு இருக்குங்கிறேன்.
ஓகே. ம்ஹும்.
நீங்கள் நீங்கள் ஈஸியாக வாஸ்து கலையில் வந்து நீங்கள் ஈஸியாலாம் போகவே முடியாது. இன்றைக்கி வாஸ்து நிபுணர்கள் வந்து ஏன் வாஸ்துக்கு ஆரிஜின் யார் சொல்லுங்கள்?
ம்.
ஜோதிடத்துக்கு சொல்லுவாங்க, வாஸ்துக்கு சொல்ல முடியுமா? இவர் தான் வாஸ்தை கண்டுபிடிச்சாரு, இவர் தான் வாஸ்துக்கு தந்தை அப்படின்னு யாராச்சும் ஒருத்தரை சொல்லுங்கள்.
ம்ஹும்.
வாஸ்து புத்தகம் போட்டு வெளி உலகுக்கு விட்டவங்கள யாருமே உயிரோட இல்லை, அது தெரியுமா?
ஓ.
புத்தகமாக வெளியிட்டவங்களே இன்றைக்கி இல்லைங்க. பொய்யான செய்தியை கொடுத்து தவறான த தகவல் கொடுத்து ஏமாற்றி பிழைத்துக்கள் வேணால் இன்றைக்கி வாஸ்துல இருக்கலாம் ஒழிய, உண்மையான வாஸ்து நிபுணர்கள் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து ரொம்ப பரிதாபமாக தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாலாம் வாஸ்து கடந்து போகவே முடியாது.
ம்.
இன்றைக்கி வாஸ்து நிபுணர்கள்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு ஒரு ஜாம்பவான் வந்து ஒருத்தர் இருக்காருன்னு சொல்ல சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வேணால் நான் ஜாம்பவான், அவரு ஜாம்பவான், நான் தான் வாஸ்துக்கு நான் தான் எடுத்து நிறுத்தினேன், நான் தான் எல்லாமேன்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கி நம்ம வேணால் இன்றைக்கி இன்றைய சமகாலத்தில் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்படியே கடந்து பின்னோக்கி பாருங்கள், யார் இருக்கான்னு பாருங்கள், ஒருத்தரும் கூட கிடையாது.
சார், அப்ப இவ்வளோ நாட்கள் நீங்க இந்த வாஸ்து துறையில இவ்வளோ வருஷமா இருக்கீங்க அப்படின்னா, அப்ப நீங்க வந்து உங்களுக்கு ஷீல்டு மாதிரி ஒரு ப்ரிகாஷன் என்ன பண்றீங்க சார்?
ம் இறை வழிபாடு மட்டும்தான்.
ம்.
இறை வழிபாடுன்னு அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். இருந்தாலுமே கூட பாதிக்கப்படுது பாதிக்கப்படுது.
ம். ஓகே. ம்.
வெளி உலகத்துக்கு பிரபலியமாக தெரியாத வரைக்கும் ஒரு வாஸ்து நிபுணருக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுறது இல்லை.
ஓகே.
யார் பிரபலமாக உலகளவில் பேசப்படுறாங்களோ அந்த வாஸ்து நிபுணர்கள் பாதிக்கப்படுறாங்க. இது உண்மையான விஷயம். நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தாலும் தெரிஞ்சிடும். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியாத வாஸ்து நிபுணர், வாஸ்து ஜாம்பவான் இருக்கிறப்ப அவருக்கு எந்த விதமான பாதிப்புகளும் கொடுக்கல. என்னோடய குருநாதரும் கூட தான் கொடுக்கல.
ம்ஹும்.
எப்போ வெளி உலகத்துக்கு பிரபலியமாக தெரிய வந்து உலகளாவிய வந்து அவர் அவர் ஒரு தெய்வமாக பார்க்க மக்கள் எல்லாருமே நினைக்கிறப்ப அவர் தெய்வமாயிட்டார்.
ஆரம்பிச்சாங்க.
ஒவ்வொரு நிமிடங்களும் தனிமையில் நிறையா அழுததும் கூட உண்டு, நான் வருத்தப்பட்டதும் கூட உண்டு.
ம்.
வெளியில் சொல்ல முடியாத அவ்வளவு சுமைகளோடு கடந்து வந்த கா நாட்கள்லாம் இருக்குது. அதனால தான் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியல.
ஓகே.
நம்ம இப்போ இன்றைய காலகட்ட மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே பணங்கிறத நோக்கி ஓடுறதுனால எல்லாருமே பணம் பார்க்குறதுக்கு ஆசைப்பட்டு இந்த வகுப்புகள்னு நம்ம போகிறோம்.
ம்.
ஆனால் இது எவ்வளவு காலங்கள் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. அதனால் சுயமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா தெரிஞ்சுக்கோங்க வாஸ்தை பற்றி.
ம்.
உங்களுடைய நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும், நம்ம வீட்டை வாஸ்துப்படி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
தனிப்பட்ட வீடு.
அது தவறில்லை. இதை தொழில் முறையாக நீங்கள் வேறவங்களுக்கு பார்த்து வேறவங்ககிட்ட பணம் வாங்கி நான் இதில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் தாண்டி வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இழப்புகள் இருந்தால் வாங்க.
ஓகே. அது தாங்குற மனநிலை இருந்துச்சுன்னா.
அம்மா அப்பா இல்லை, அம்மா அப்பா இல்லை, மனைவி இல்லை, கண கணவன் இல்லை, இல்லை குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தால் தாராளமாக வரலாம்.
ம்.
இதில் ட்ராவல் பண்ணலாம். பெருசாக பாதிப்புகள் கொடுக்கறது இல்லை.
ஓகே சார், வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள், அதுவும் வாஸ்து நிபுணர்களோட லைஃப்பை பத்தியே நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.